வேதாகமத்தை நாம் பல முறை வாசித்திருக்கிறோம். ஆனாலும் கூட இயேசுவை சந்திக்க வந்த சாஸ்திரிகள் எத்தனை பேர் என்கிற கேள்வியை யாரிடமாவது கேட்டு பாருங்கள். தொண்ணூறு சதவீதம் பேர் தாமதமில்லாமல் மூன்று சாஸ்திரிகள் என்று அவர்களை அறியாமலேயே சொல்லிவிடுவார்கள். காலம் காலமாக மூன்று சாஸ்திரிகள் வந்தனர் என்கிற தவறான செய்தியை நம்பியே வளர்ந்து வருகின்றது கிறிஸ்தவம். மூன்று என்று வேதாகமத்தில் குறிப்பிடப்படவே இல்லை. பின் எப்படி மூன்று சாஸ்திரிகள் என்று பரவியது? முதலில் யார் இந்த சாஸ்திரிகள்? எங்கிருந்து வந்தவர்கள்? பெர்சியாவிலிருந்தும் சீனாவிலிருந்தும் இந்தியாவிலிருந்தும் இந்த சாஸ்திரிகள் வந்தனர் என்று கூறுவது உண்மையா? கஸ்பார், மெல்கியோர், பல்தசார் என்கிற மூவர்தான் அந்த சாஸ்திரிகள் என்கிற செய்தி உண்மையா? சாஸ்திரிகள் பற்றி நாம் அறிந்ததும் அறியாததும் என்னென்ன? இப்படி பல குழப்பமான கேள்விகளுக்கு இந்த வீடியோவில் விரிவான பதில்களை பார்க்கலாம். வீடியோவை கடைசி வர பாருங்க. நம் Bible Wisdom Tamil சேனலை முதன் முறையா பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சாஸ்திரிகள் உண்மையில் யார் என்று பார்க்கலாம். இவர்கள் ஞானிகள் என்று அழைக்கப்படுகின்றனர். இவர்களில் இரண்டு வகைப்பட்டிருந்தனர், மெய்ஞானிகள் மற்றும் அஞ்ஞானிகள். மெய்ஞானிகள் சன்மார்க்கவாதிகளாக இருந்தனர். நன்கு படித்தவர்கள், கற்று தேர்ந்தவர்கள் மற்றும் நல்லொழுக்கம் உள்ளவர்களாகவும் வாழ்ந்தனர். ஆனால் அஞ்ஞானிகளோ பேய்த்தனத்திற்கு அடுத்த காரியங்களில் செயல்பட்டனர். பெரும்பாலும் தீய ஆவிகளால் செயல்படக்கூடியவர்களாக இருந்தனர். பழைய ஏற்பாட்டு காலத்தில் யோசேப்பின் நிகழ்விலும் தானியேலின் நிகழ்விலும் தேவனால் நடத்தப்பட்ட மெய்ஞானிகளோடு கூட அஞ்ஞான மார்க்கமான சாஸ்திரிகளும் இருந்தனர் என்பதை நாம் பார்க்க முடியும். சாஸ்திரிகள் என முதன் முதலில் வேதாகமத்தில் வருகின்ற இடம் ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்று எட்டு. இதற்கு பயன்படுத்தப்பட்டுள்ள எபிரேய வார்த்தை சக்காம். இதன் அர்த்தம் புத்திசாலியான, திறன்மிக்க என்பது. தானியேல் இரண்டு பனிரெண்டில் சக்காம் மிம் என்கிற எபிரேய சொல் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த சொல் சகுனம் பார்ப்பவர்களையும் மந்திரவாதிகளையும் குறிக்கின்றது. இவர்கள் காற்று, தீ, நீர், நிலம் போன்றவற்றை வழிபட்டு வந்தனர். ஒருவர் இறந்தால் அவர்களை எரிக்கும்போது அவர்கள் வழிபடும் அக்கினி கடவுள் தீட்டுப்படும் என்றும், இறந்த உடலை தண்ணீரில் விட்டால் தண்ணீர் கடவுள் தீட்டுப்படும் என்றும், இறந்த உடல் அப்படியே அழுகி போகட்டும் என விட்டுவிட்டால் காற்று கடவுள் தீட்டுப்படும் என்றும், பூமியில் புதைத்துவிட்டால் பூமி கடவுள் தீட்டுப்படும் என்று நம்பினர். அதனால் மிக பெரிய கோபுரங்களை கட்டி அதன் மேலே இறந்த உடல்களை பிணம் தின்னும் பறவைகளுக்கு இரையாக வைக்கும் பழக்கம் உள்ளவர்களாக இருந்தனர். இப்படி இவர்கள் கட்டிய கோபுரங்களுக்கு அமைதி கோபுரங்கள் என பெயர். இவர்கள் ஜோதிடம் பார்க்கிறவர்களும் அமாவாசை கணிக்கிறவர்களும் நட்சத்திரம் பார்க்கிறவர்களுமாக இருந்தனர் என்று ஏசாயா நாற்பத்தி ஏழு பதிமூணு சொல்கின்றது. மேலும் கட்டை, கம்பு போன்ற கோல் போன்றவற்றின் மூலம் எதிர்காலத்தை கணிக்கக்கூடியவர்களாக இருந்தனர். ஒரு கோலை மூக்குக்கு நேராக நீட்டி தங்கள் தெய்வங்களை நினைத்து ஜோதிடம் சொல்லக்கூடியவர்களாகவும் இருந்தனர். இதை குறித்து எசேக்கியேல் புஸ்தகத்தில், அப்போது அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, இதை கண்டாயா? திராட்சை கிளையை தங்கள் நாசிக்கு நேராக பிடிக்கின்றனர் என்று எசேக்கியேல் எட்டு பதினேழில் சொல்லப்பட்டுள்ளது.
இதை போல ஓசியா தீர்க்கதரிசியும் ஓசியா நாலு பனிரெண்டில் உரைத்திருக்கின்றார். சாஸ்திரிகளை மேகோஸ், மேகி என்று அழைப்பதும் குறிப்பிடத்தக்கது. மேகி என்ற வார்த்தைக்கு கோள்கள், நட்சத்திரங்கள் போன்றவற்றை ஆய்வு செய்யும் ஞானிகளை குறிக்கின்றது. உண்மையான தெய்வத்தை ஆராதிக்கும் மேகிக்கள் யோசேப்பை போல எகிப்திலும் தானியேலை போல பாபிலோனிலும் இருக்கத்தான் செய்தனர். பாபிலோனிலே தானியேலின் காலத்தில் அநேக சாஸ்திரிகள் இருந்தனர் என்று பார்க்கின்றோம். ஆனால் அவர்களை விட தானியேல் சிறந்தவராக இருந்தார் என்றும் பிற்காலங்களில் தானியேல் சாஸ்திரிகளுக்கு எல்லாம் தலைவனாக விளங்கினார் என்றும் பார்க்கின்றோம். ஏனென்றால் யோசேப்புக்குள் தேவ ஆவியானவர் இருக்கின்றார் என்று பார்வோன் மன்னன் சொன்னது போல தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்ததை தானியேல் ஆறு மூணில் பார்க்கின்றோம். எனவே தீய ஆவியின் உதவியினால் சாஸ்திரங்களில் ஈடுபடுவோரும் உண்டு, தெய்வீக ஆவியை பெற்று சன்மார்க்கமாக வாழ்ந்து ஒழுக்க நெறியோடு ஜீவிக்கிற சாஸ்திரிகளும் உண்டு. அடுத்தது சாஸ்திரிகள் எங்கிருந்து வந்தவர்கள் என்று பார்க்கலாம். மத்தேயு இரண்டு ஒன்று இரண்டில் கிழக்கிலே நட்சத்திரத்தை கண்டு சாஸ்திரிகள் வந்ததை பார்க்கின்றோம். இவர்கள் இந்தியா, இலங்கையில் இருந்து வந்தவர்கள் என்று சிலர் யூகிக்கின்றனர். எருசலேமின் கிழக்கே என்பதினாலேயே இந்த சாஸ்திரிகள் பாரசீகம், இந்தியா, சீனா போன்ற நாடுகளிலிருந்து வந்திருக்கக்கூடும் என்று கருதுகின்றனர். நீண்ட காலமாகவே கிழக்கில் இருந்து வந்த சாஸ்திரிகளில் ஒருவர் இந்தியாவைத்தான் சார்ந்தவர் என்கிற கருத்து இன்றும் நிலவி வருகின்றது. ஆனால் அதற்கான ஆதாரங்கள் எதுவும் இன்று வரை கிடைக்கவில்லை. போர்த்துகீஸை சேர்ந்த வரலாற்று ஆய்வாளர் யுவான் டி பர்ரோஸ் என்பவர் ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஆறிலிருந்து ஆயிரத்தி ஐநூத்தி எழுபது வரை வாழ்ந்தவர். அவர் தமது ஆசியா என்கிற நூலில் இயேசுவை காண வந்த சாஸ்திரிகளில் ஒருவர் இளம் வயதுடையவர் என்றும் அவரது பெயர் பெரிய பெருமாள் என்றும் அவர் இலங்கை யாழ்ப்பாணத்தை சார்ந்தவர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அக்காலத்தில் இலங்கை இந்தியாவின் பகுதியாக இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கை யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இந்த பெரிய பெருமாள் அவரது பெயரை கஸ்பார் என்று மாற்றிக்கொண்டாராம். இயேசுவின் பனிரெண்டு சீஷரில் ஒருவரான தோமா இந்தியாவிற்கு வந்தபோது இந்த வயதான பெரிய பெருமாள் என்கிற கஸ்பார் தோமாவிடம் ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டதாக யுவான் டி பர்சோஸ் தனது நூலில் குறிப்பிட்டுள்ளார். அடுத்ததாக சாஸ்திரிகள் பெர்சியா நாட்டை சேர்ந்தவர்கள் என்று கிளமண்ட், சிரில், கிறிசோஸ்தம் போன்ற திருச்சபை பிதாக்கள் கூறுகின்றனர். ஹெரோடோட்டஸ் என்பவர் சாஸ்திரிகள் மேதிய வம்சத்தார் என்று கூறுகின்றார். மேதியா பெர்சியாவின் ஒரு பகுதியாகும். இந்த பெர்சியாவில் மேகிக்கள் என்று அழைக்கப்பட்டவர்கள்தான் இயேசுவை காண வந்தவர்கள் என்று கருதுகின்றனர். இந்த மேகிக்கள் பெர்சிய அரசர்களின் அரச குருமார்கள். இவர்கள் அரசர்களோடு மிகவும் நெருக்கமானவர்கள் என்றும் அதனால்தான் இயேசுவுக்கு விலையுயர்ந்த பொருட்களை காணிக்கையாக கொண்டு வர முடிந்தது என்றும் கூறுகின்றனர். இந்த பெர்சிய சாஸ்திரிகள் சாதாரணமானவர்கள் அல்ல. தத்துவம், மருத்துவம், விஞ்ஞானம் மற்றும் வானசாஸ்திரம் ஆகியவற்றில் மிகவும் கற்றுத் தேறினவர்கள். பெர்சியர்களால் மிகவும் மதிக்கப்பட்டனர். இவர்கள் நட்சத்திரங்களை ஆய்வு செய்வதில் மிகவும் ஆர்வம் காட்டினர். ஒரு மனிதனின் பிறப்பு எந்த நட்சத்திரத்தில் இருந்ததோ அந்த நட்சத்திரத்தை கொண்டு அவனது எதிர்காலத்தை மிக எளிதாக கணக்கிட்டு விட முடியும் என்று இவர்கள் நம்பினர். ஒரு மிக பெரிய மகான் பிறந்திருக்கின்றார் என்று தாங்கள் கண்ட நட்சத்திரத்தின் வழியாக எருசலேம் வந்தவர்கள் இந்த பெர்சிய சாஸ்திரிகள் தான் என்றும் சொல்கின்றனர். அடுத்ததாக உலகில் பல்வேறு பகுதியிலிருந்து இந்த சாஸ்திரிகள் வந்தனர் என்று வாதாடுகிறவர்களும் இருக்கின்றனர். மெசபத்தோமியா, ஈரான் மற்றும் அரேபிய நாடுகள் என்று சொல்கின்றனர். குறிப்பாக ஜஸ்டின், தொத்துல்லியன், எபிபனியஸ் போன்றவர்கள் சாஸ்திரிகள் அரேபிய நாட்டை சேர்ந்தவர்கள் என்கின்றனர். இயேசு கிறிஸ்து பிறந்த நாட்களில் மேதியா, பெர்சியா, அசிரியா, பாபிலோனியா போன்ற இடங்களில் சாஸ்திரிகள் இருந்தனர் என்பதற்கு சரித்திர குறிப்புகளும் உள்ளது. வேதாகமத்தில் உள்ள பழைய ஏற்பாட்டு சாஸ்திரிகள் குறிப்பை வைத்து அப்போஸ்தலர் ஏழு இருபத்தி ரெண்டு, தானியேல் ஒன்று இருபது, நாலு ஏழு, நாலு ஒன்பதை வைத்து சாஸ்திரிகள் பாபிலோன் மற்றும் எகிப்தில் இருந்துதான் வந்திருக்க வேண்டும் என்கிற கருத்து பலராலும் சொல்லப்படுகின்றது. இறுதி வரை இந்த சாஸ்திரிகள் எங்கிருந்துதான் வந்தார்கள் என்பதை துல்லியமாக யாராலும் சொல்ல முடியவில்லை. அடுத்ததாக இயேசுவை காண வந்த சாஸ்திரிகள் எத்தனை பேர் என்பதை பற்றி பார்க்கலாம். சாஸ்திரிகள் என்றாலே மூன்றுதான் என்று வேதாகமத்தில் சொல்லப்படாத கருத்துதான் இப்பொழுதும் நிலவி வருகின்றது. பொதுவாக கஸ்பார், மெல்கியோர், பல்தசார் என்கிற மூவர்தான் அது என்று பலரும் நம்பி வருகின்றனர். குஷ்னாசாப், ஹோர்பிஸ்டாஸ், லார்வண்டாட் என்பதுதான் அந்த மூவரின் பெயர்கள் என்று சீரிய பாரம்பரியம் கூறுகின்றது. மற்றொரு சாரார் அவர்களது பெயர் ட்ரெஸ், ரேயஸ், மேகோஸ் என்று குறிப்பிடுகின்றனர். சிலர் கஸ்பார், ராபர்ட், எலிஷாபத் என்றும் சொல்கின்றனர். இப்படி இந்த மூன்று பேருக்கு பல பெயர்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. எது எப்படியோ வந்தது மூன்று பேர் என்று வேதாகமம் எங்குமே குறிப்பிடவில்லை. சரித்திர குறிப்புகளும் நம்மை குழப்பத்தான் செய்கின்றது. இதில் பல கற்பனை கதைகளும் இருக்கின்றது. ஒவ்வொரு வருடமும் ஜனவரி ஆறாம் தேதி மூன்று சாஸ்திரிகளின் நினைவு நாள் கோலாகலமாக ஜெர்மன் மற்றும் ரோம் நாடுகளில் கொண்டாடப்படுகின்றது. இந்த நாளில் மூன்று சாஸ்திரிகளைப் போல வாலிபர்கள் வேடம் அணிந்து C plus, M plus, B plus என்கிற குறியீடை இரவில் வீடு வீடாக சென்று போடுவார்களாம். சி கஸ்பாரையும் எம் மெல்கரையும் பி என்பது பல்தசார் என்பவர்களை ஜெர்மன் மொழியில் குறிக்கின்றது. இப்படி குறியிடுவதால் அந்த குறிப்பிட்ட வீடுகளை எந்த துன்பமும் அணுகாதபடி இந்த மூன்று சாஸ்திரிகளும் பாதுகாப்பார்கள் என்று நம்பி வருகின்றனர். மேலும் இவர்களது எலும்புகள் ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு வேறொரு இடத்திலிருந்து ரோமின் கேத்ரிடலில் வைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகின்றது. ஆனால் இதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. இதில் கேள்வி என்னவென்றால், இன்று அநேகர் நம்புவது போல வந்தது மூணு பேர்தானா? எப்படி மூன்று என்கிற கருத்து வந்தது? இதை பற்றி மத்தேயு எந்த விபரத்தையும் நமக்கு கொடுக்கவில்லை. ஆனால் அதற்கு பின்பு வந்த மக்கள் சாஸ்திரிகள் இயேசுவை சந்தித்து கொடுத்த பரிசு பொருட்களின் எண்ணிக்கையை வைத்து வந்தது மூன்று பேர்தான் என்று நம்ப ஆரம்பித்தனர். கஸ்பார், மெல்கியோர், பல்தசார் என்கிற பெயர்களும் அப்படியே காலப்போக்கில் வந்துவிட்டது. ஒன்றை மட்டும் நாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். கொடுத்த பரிசு பொருட்களை வைத்து வந்தவர்களின் எண்ணிக்கையை கணிப்பது தவறு.
ஏசாவுக்கு யாக்கோபு வெகுமானமாக திரளான ஆடுகள் மற்றும் ஒட்டகங்களை கொடுத்தார். யாக்கோபு என்கிற தனி ஒருவர் கொடுத்த வெகுமதி அது. யாக்கோபு மட்டுமா அதை கொண்டு சென்றிருப்பார்? பலரும் சேர்ந்துதான் அதை கொண்டு சென்றிருப்பார்கள் அல்லவா? யாக்கோபின் புத்திரர் பத்து பேர் தங்களின் சகோதரனாகிய யோசேப்பை சந்திக்க சென்றபோது காணிக்கையாக ஏழு பரிசு பொருட்களை கொண்டு சென்றனர். ஆனால் சென்றவர்கள் பத்து பேர். இங்கு பரிசு பொருட்களும் ஆட்களின் எண்ணிக்கையும் மாறுபடுகின்றது அல்லவா? இதே போல அபிகாயில் தாவீதுக்கு படைத்த காணிக்கை, சேபா நாட்டு ராஜஸ்திரீ சாலமோனுக்கு கொடுத்த காணிக்கை போன்ற எடுத்துக்காட்டுகள் சொல்லிக்கொண்டே போகலாம். எனவே கொடுக்கும் படைக்கும் காணிக்கைகளின் எண்ணிக்கையை வைத்து காணிக்கை படைத்தவர்களின் எண்ணிக்கையை கணக்கிட முடியாது, கணக்கிடவும் கூடாது என்பதை அறிந்து கொள்ள முடிகின்றது. எப்படி இந்த மூன்று என்கிற எண்ணிக்கை வேதாகமத்தை நன்கு வாசித்தவர்கள் மனதிலும் பதிந்தது? அநேக ஓவியங்களில் மூன்று சாஸ்திரிகள் யோசேப்பு, மரியாள் மற்றும் இயேசுவோடு இருப்பதைப் போல அச்சிடப்பட்டு பல வண்ணங்களில் பார்க்கின்றோம். பல வீடுகளில் அது புகைப்படங்களாகவும் உள்ளது, கேலண்டரிலும் உள்ளது, கிறிஸ்துமஸ் நாடகங்களிலும் பார்க்கின்றோம். இப்படி பார்த்து பார்த்து நம்மை அறியாமலேயே மூன்று என்கிற மனப்பான்மை நமக்கு வந்து விடுகின்றது. இதெல்லாம் சரிப்பா, மூணு இல்ல கரெக்டா? அப்ப மொத்தம் எத்தனை பேர் தான்ப்பா வந்தாங்க, அதை சொல்லு முதல்ல என்று நீங்கள் கேட்பது எனக்கு புரிகின்றது. சில பாரம்பரிய குறிப்புகளில் பனிரெண்டு ஆட்கள் வரை வந்திருக்கலாம் எனப்படுகின்றது. ஆனால் மற்றொரு குறிப்பில் முன்னூறு பேர் வந்தனர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கு இவர்கள் மேற்கோள் காட்டும் வார்த்தை மத்தேயு ரெண்டு மூணு. ஏரோது அதை கேட்டபொழுது அவனும் அவனோடு கூட எருசலேம் நகரத்தார் அனைவரும் கலங்கினார்களாம். ஏன் ஏரோது கலங்க வேண்டும்? ஏன் எருசலேம் நகரத்தாரும் கலங்க வேண்டும்? வந்தது மூன்று பேர் என்றால் அவர்கள் கலங்கியிருக்க வாய்ப்பே இல்லை. ஆகவே வந்தது மூன்று அல்ல, முன்னூறுக்கும் அதிகமாக திரளான பேர் கூட்டமாக வந்திருந்ததால் தான் ஏரோதும் எருசலேம் பட்டணத்தாரும் கலங்கியிருக்க வாய்ப்புண்டு. இயேசுவை ஆராதிக்க வந்த சாஸ்திரிகளுக்கு மேகோஸ், மேகி என்கிற பன்மை சொல் கிரேக்க மொழியில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இயேசுவை தரிசிக்க வந்தது மூன்று சாஸ்திரிகள் அல்ல, முன்னூறுக்கும் அதிகமான சாஸ்திரிகள் வந்தனர் என்பதை நிதர்சனமான உண்மை. சாஸ்திரிகள் பற்றிய குழப்பமான கேள்விக்கு இப்பொழுது உங்களுக்கு பதில் கிடைத்திருக்கும் என்று நினைக்கின்றேன். நீங்களும் இத்தனை நாளாக சாஸ்திரிகள் மூன்று பேர் என்று நினைத்து, ஆனால் இன்று வந்தது பலர் என்று தெரிந்து கொண்டிருந்தால் கமெண்ட்ல அதை சொல்லுங்க. வந்தது நிறைய பேர்னு எனக்கு ஏற்கனவே தெரியும்பா என்று உங்களுக்கு முன்பே தெரிந்திருந்தாலும் அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. அதுபோக வரும் வியாழக்கிழமை ஐந்து மணிக்கு சாஸ்திரிகள் பார்ட் டூ வர இருக்கின்றது. அதில் மூன்று சாஸ்திரிகள் போக ஹென்றி வேன் டைக் என்பவர் நான்காவதாக ஒரு சாஸ்திரி வந்தார் என்று தனது கற்பனை திறத்தினால் ஒரு கதையை உருவகப்படுத்தி the story of the other wise man, நான்காம் ஞானியின் கதை என்று ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஐந்தில் புத்தகமாக வெளியிட்டார். நூறு ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் இந்த புத்தகத்தை அடித்து பிடித்து வாங்கி படித்தனர். இது உண்மையான கதை இல்லை, இது கற்பனை கதை என்றாலும் மிகவும் சுவாரஸ்யமானது.
இதை பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்காக மட்டுமே நான் இதை பார்ட் டூவில் பதிவிடுகின்றேன். காணத் தவறாதீர்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible wisdom tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.